இங்க பார், ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்து. நான் நடுநிலை. <laughs> இது நடுநிலை இல்லை, மிக கொடுநிலை. What bro, it's very wrong bro, it's very wrong.
கொள்கை எதிரி. அப்ப கொள்கை வேற, அரசியல் வேற. யாரா உனக்கு சொல்லிக் கொடுக்குறா? இயற்கை போய் யாரா எவன்டா அவன்? நான் பல தடவை சொல்லிட்டேன், டேய், கொள்கையை மாத்து, நான் எழுதி கொடுக்குற ஆளை போய் ஆளை மாத்து. அடுத்தவன் பேச்சு கேட்காத, ஒரு தடவை அண்ணன் பேச்சு கேட்டுன்னு பல தடவை சொல்லிட்டேன்.
செத்து போன குடும்பத்தெல்லாம் பணம் இருக்குவா? அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டு பண்ணி இங்க வை, இங்க வந்து போட்டுருவியா? என்னது இது? பண்ணையார் கூட பஞ்சாயத்துக்கு வருவார். பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டுல தான், ஆலமரத்துக்கே வரமாட்டேன். விஜய் அவர்களை எதிர்க்கல. எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு. நாங்க சில கேள்விகளை முன் வச்சு அம்பிடுதான். That's all your honour.
அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியாகி இதுவரை ஒரு மாதம் ஆகிறது. இந்த ஒரு மாதமாக அந்த உயிர் பலியானதற்கு காரணமான தவெக கட்சி தலைவர் அவர்களை சந்திக்கவில்லை. அவர் போறாருன்றாங்க, வராருன்றாங்க, பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்றாங்க, பாதுகாப்பு கிடைக்கலன்றாங்க. அங்க போன அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது, ஒரு கிலோமீட்டர் சுத்தி யாருமே இருக்கக்கூடாதுன்னாங்க. இன்னைக்கு போறாருன்னாங்க, நாளைக்கு போறாருன்னாங்க. கடைசியில கரூர்ல ஆஹ் தனியா மண்டபம் எடுத்து சந்திக்கிறாரு அப்படின்னாங்க. ஆனா என்னதான் பண்ண போறாருன்னு பார்த்தா கடைசியில எல்லாரும் அழைச்சிட்டு பனையூர் வாங்க அப்படின்ட்டாரு.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
சரி, பனையூர்ல தான் பண்ண போறாரு அப்படின்னா பனையூர்லயும் இல்லைங்க, எப்பவும் போல பனையூர்ல வச்சாக்கா அதையும் கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு புது ஒரு ஐடியாவா வந்து என்ன பண்ணிருக்காங்க, மாமல்லபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூம்கள் வந்து புக் பண்ணிக்கிறதா சொல்றாங்க. அந்த
இவ்வளோ பேரை ஒருத்தனால முட்டாளாக்க முடியுது இல்ல.
ஐம்பது ரூம்களையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் அந்த ஐம்பது அந்த ஐம்பது ரூம்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் ஒரு ரூம்ல வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ரூம்லயும் தனித்தனியா போய் சந்திப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன் இது இந்த மாதிரி ஒரு ஒரு கீழ்த்தனமான அரசியல் ஒன்றும் புரியல. ஏன்
இத்தகைய மனிதர்களை இந்த சம்பவத்துக்கு பிறகும் கொண்டாடுகிற, அவர் மேல தப்பில்லைன்னு சொல்லக்கூடிய இந்த மக்களை நினைத்துத்தான், அவருடைய ரசிகர்களை நினைத்துத்தான் நாம் கவலைப்பட வேண்டுமே அல்லாமல்.
அதே மாமல்லபுரத்திலேயோ இல்ல சென்னையில வேற ஒரு இடத்துலயோ ஒரு திருமண மண்டபத்தை புடிச்சு பொது வெளியில எல்லாருக்கும் தெரியற மாதிரி அந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியான அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு நிதியுதவியை வழங்குங்க. எது வேணாலும் செய்யுங்க. பனையூருக்கு சென்னைக்கு கூப்பிட்டு வருதுன்னு ஆயிப்போச்சு. கூப்பிட்டு வந்து வெளிப்படையா செய்யுங்க. ஐம்பது ரூம்கள் புக் பண்ணி ஐம்பது அந்த ஐம்பது ரூம்லயும் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் தனித்தனியாக சந்திச்சு இந்த குடும்பத்துக்கிட்ட என்ன பேசுறேன் இந்த குடும்பத்துக்கு தெரியக்கூடாது, அந்த குடும்பத்துக்கிட்ட என்ன பேசுறேன் இந்த குடும்பத்துக்கு தெரியக்கூடாது. இப்படி ஒரு அரசியல்
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலிய மாறேன்னு?
தமிழ்நாட்டுல இல்லைங்க, இந்தியாவிலேயே இப்படி ஒரு அரசியலை இப்பதாங்க முதன் முதலாக நாங்க பாக்குறோம். இது எவ்வளவு பெரிய கீழ்த்தனமான அரசியல் தெரியுங்களா? டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொன்னீங்க. ஆனா உங்க கட்சி தொண்டர்கள் இதுவரை அவதூறு பரப்புறது, அசிங்கமா பேசுறது, ஆபாசமா பதிவு செய்யறது, அட்ராசிட்டி செய்யறது, அராஜகம் செய்யறது, இதுலதான் டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் போட்டி. ஆனா இப்ப எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் போட்டின்னு சொன்னாங்க. ஆனா நித்யானந்தாவுக்கும் விஜய் அவர்களுக்கும் தான் போட்டி.
தமிழ்நாட்டுல நித்யானந்தாவுக்கு பிறகு இவ்வளவு காலம் தலைமறைவாக இருக்கக்கூடிய நபர் வந்து விஜயா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் தான் தலைமறைவா இருந்து கொண்டு வீடியோ மூலமா பேசிட்டு இருப்பாரு. இவரும் தலைமறைவா இருந்து வீடியோ மூலமா பேசுவாரு. அவர்கிட்ட கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு, நான் கைலாசால இருக்கேன் பாரு. இவர்கிட்ட கேட்டா நான் ஆபீஸ்ல இருக்கேன்னு சொல்லுவாரு. இப்ப இது என்ன நடக்குது அப்படின்னே புரியல.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சோ இந்த ரெண்டு பேத்துக்கு தான் போட்டி. டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் போட்டிங்கிறதெல்லாம் போய் இப்ப நித்யானந்தாவா விஜயா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களா பனையூருக்கு வாங்க, துப்புரவு தொழிலாளர்களா பனையூருக்கு வாங்க, ஆஹ் கரூர்ல நாற்பத்தி ஒரு குடும்பம் இறந்துச்சா பனையூருக்கு வாங்க, எல்லாமே பனையூர் பனையூர் பனையூர். நாளைக்கு விஜய் அவர்கள் ஓட்டு கேட்க வருவாரா இல்ல மக்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு பனையூருக்கு வர சொல்லுவாரா?
செத்து போன குடும்பத்தெல்லாம் பணம் இருக்குவா, அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டு போட்டு இங்க வை இங்க வந்து போட்டுன்னு சொல்லுவியா?
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் நிர்வாகிகள் அழைச்சு ஆஹ் நீங்க எல்லாம் மக்களை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதியா வந்து என்னை வந்து பனையூர்ல வந்து சந்திக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? இப்படி ஒரு கேவலமான அரசியல். இந்த அரசியலுக்கும் முட்டு கொடுத்துக்கிட்டு தம்பிங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பாவம், அவங்க எல்லாம் மனம் நொந்து போய் இதற்கு மேலேயும் நம்மளால வந்து யாருக்கும் பதில் சொல்ல முடியல, உங்களுக்கு முட்டு கொடுக்க முடியல, பேசாம நீங்க கட்சியை ஆரம்பிச்சிருக்க தேவையில்ல, எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ தம்பி தங்கைகள் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
போஸ்டர் அடிச்சு ஒட்டுறாங்க எல்லாமே, கொலகாரம் விஜய் அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. அன்னைக்கும் மாவட்ட செயலர்கள் யாரும் போல. தலைவர் வீட்டை வந்து முற்றுகையிடுறாங்க, அன்னைக்கே யாரும் போடல. இந்த மாதிரி இருந்தா எப்படிக்கா நீங்களே சொல்லுங்க. எல்லாருமே கேக்குறாங்க என்ன ஆச்சு என்னாச்சு, எவ்வளவுதாங்க நாமளும் முட்டு கொடுக்க முடியும் சொல்லுங்க. நம்பிக்கையே வந்து யாருக்கு வந்து சிதைக்கிறாங்கக்கா சொல்லுங்க இந்த கட்சியில.
யாருக்கு எந்த பெண்களுக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க சொல்லுங்க? பேச விடாம இருபத்தஞ்சு நாளா இந்த மாதிரி பண்றாங்கன்னா என்ன ஆத்திரம் வருமா வராதாக்கா? அவ்வளவு த்ரெட்டன் போடுறாங்க. கட்சியை கலைப்போம், கட்சியை கலைக்க போனோம். எப்படி மனம் எப்படி வலிக்கும் சொல்லுங்கக்கா.
இதைத்தான் அண்ணன் வந்து ஆரம்பத்திலே வந்து சொன்னாரு, தெளிவா சொன்னாரு. அத கேட்கல, கேட்காம விமர்சனன்ற பேர்ல விமர்சனம் வச்சுக்கிட்டு ரொம்ப நக்கலா கேலி கிண்டலுமாக ஓவரா ஆடிட்டு இருந்தீங்க. ரொம்ப ஓவர் ஆட்டம் போட்டீங்க. இந்த ஓவர் ஆட்டம் போட்டதுக்கு தான் இன்னைக்கு இந்த நிலையில கொண்டு போய் உங்க கட்சியை நிறுத்தி இருக்குது. அப்படியே நாங்க தான் வந்துருவோம், அப்படியே கிழிச்சிருவோம், அப்படியே கழட்டிடுவோம், மாட்டிடுவோம், ஐயோ விஜய் அவர்கள் வந்தாருன்னா அதை பண்ணிடுவார், இதை பண்ணிடுவாரு, புடிங்கிடுவாரு, கிழிச்சிடுவாரு அப்படின்னாங்க. கடைசியில ஒரு மாசமா அனைவரை விட்டு வெளியில வரல.
ஆஹ் இதுக்கு ரொம்ப வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா அதுக்கு அவர்கள் மட்டுமே காரணம் இல்லை. ஏன்னா ஒரு சினிமா நடிகர் மீது இந்த மக்களுக்கு இவ்வளவு பெரிய அபிமானமும் அந்த அபிமானமே நாளடைவுல ஒரு வெறியாகவும் மாறியதற்கு நீங்களும் நானும் கூட ஒரு வகையில காரணம். என்னன்னா இந்த ஊடகங்கள் சினிமாவை பற்றி பேசுவதற்கு பதிலாக சினிமாக்காரர்களை பற்றி பேசி இவர் அப்படி அவர் இப்படின்னு அவர்களுக்கு ஒரு பில்டப்பை கொடுத்து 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 அவங்கள வந்து அவ்வளோ பெரிய ஆளா கொண்டு போய் மக்கள்கிட்ட நிறுத்திட்டோம். அதனால இந்த துயர சம்பவத்துக்கு தவெக நிர்வாகிகள் எத்த எப்படி காரணமோ அதே அளவுக்கு இந்த ஊடகங்களும் நம்மை போன்ற ஊடகவியலாளர்களும் ஒரு காரணம் தான். சொல்லப்போனா எனக்கு அந்த சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு மிகப்பெரிய குற்ற உணர்ச்சியே ஏற்பட்டது.
தம்பிங்க அவர்களே இப்ப விஜயை போட்டு கிழிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது சரிப்பட்டு வராது, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, ஒரு சிலர் தளபதி நல்லவர், தளபதி கூட இருக்கிறவங்க கெட்டவங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து இப்ப பதிவு செய்யறாங்க. அண்ணன் தெளிவா அன்னைக்கே சொன்னாரு, தம்பி ஒண்ணு கொள்கையை மாத்து, எழுதி கொடுக்குற ஆளை மாத்து அப்படின்னாரு.
அரசியலுக்கும் கொள்கைக்கும் என்ன வேறுபாடு இருக்குப்பா சொல்லுப்பா? கொள்கை எதிரி. அப்ப கொள்கை வேற அரசியல் வேற. யாரா உனக்கு சொல்லிக் கொடுக்குறா? யோக்கிய பையன் யாரா அதெல்லாம்? எவன்டா அவன்? நான் பல தடவை சொல்லிட்டேன், டேய் கொள்கையை மாத்து, இல்லை எழுதி கொடுக்குற ஆளை பயில ஆளை மாத்து, அடுத்தவன் பேச்சு கேட்காத, ஒரு தடவை அண்ணன் பேச்சு கேளுன்னு பல தடவை சொல்லிட்டேன்.
அன்னைக்கு அண்ணன் சொன்னதை தம்பி கேட்டிருந்தா தம்பி இந்த நிலைமைக்கு போயிருப்பாரா? இதைத்தான் நாங்க வந்து படிச்சு படிச்சு சொல்றோம். தளபதி தளபதினாதீங்க, தளபதின்னு கேக்குது, டிவிகே டிவிகேன்னு கத்தாதீங்க. கேட்கல. விமர்சனம் பண்றாரு விமர்சனம் பண்றாருன்ற பேர்ல நீங்க அவரை அவதூறு பரப்புறதுலதான் நம்பர் ஒன்னா இருந்தீங்க. ரசிகர்கள் இருக்கிறார்கள், இவரை வைத்து நாம் அரசியலில் வந்து நாம் சம்பாதித்துக் கொள்ளலாம், அவரையும் முதலமைச்சராக ஆக்கிவிடலாம், நாமும் சம்பாதி நாமும் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று அவருடன் இருக்கும் சிலர் போட்ட திட்டம்தான் இந்த திட்டம். இந்த திட்டம் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் இந்த மண்ணுக்கும் எதிராக யார் வந்தாலும் இயற்கையாகவே அவர்களை அப்புறப்படுத்தும். தயவு செஞ்சு கட்சியை கலைச்சிட்டு பேசாம நீங்க நடிக்க போயிடுங்க. இங்க வந்து இருக்கிற மக்களை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களை அரசியல் புரிதலற்ற இளைஞர்களாக உருவாக்கிக்கிட்டு தமிழ்நாட்டு அரசியலையும் வீணாக்கி கொண்டு நீங்கள் இருப்பதை விட நீங்கள் கட்சியை கலைத்து விட்டு நீங்கள் பேசாமல் நடிக்க சென்று விடுங்கள். நீங்கள் நடிகராக நாங்கள் அனைவரும் உங்களை ஏற்கிறோம், ரசிக்கிறோம். ஆனால் அரசியலில் நீங்கள் வரும்பொழுது நாங்கள் எதிர்க்கிறோம். அண்ணன் சொன்ன மாதிரி இன்னும் எதிர்க்கவே ஆரம்பிக்கவில்லை. முன்வைக்கிற கொள்கைக்கான தத்துவத்திற்கான கேள்விகளை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
விமர்சனம்ங்கிறது அப்படி சொல்லக்கூடாது. விமர்சனம்ங்கிறது அப்படி சொல்லக்கூடாது. நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்க இல்லையா, அப்படி நானும் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன். அப்ப அப்படி ஒரு கேள்வியை கேட்கிறேன். நீங்க கேட்கிற கேள்வியை நான் கேட்கிறேன். அது எப்படி விமர்சனமாகும்? எப்படி விமர்சனமாகும்?
அதற்கான பதில் இன்னமும் வரவில்லை. அது பதில் தெரியவில்லை என்றால் நீங்கள் தயவு செய்து கட்சியை கலைத்து விட்டு நடிப்பதற்கு சென்று விடுங்கள். அதுதான் உங்களுக்கும் நல்லது, இந்த தமிழ்நாட்டு இளைஞருக்கும் நல்லது, தமிழர்களுக்கும் நல்லது, தமிழ் மண்ணுக்கும் நல்லது. நன்றி.
இனிமேலும் தவெகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டான்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது. தவெகவுக்கு ஓட்டு போடுறான் அப்படின்னா, விஜய்க்கு ஓட்டு போடுறான்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது. சரிங்களா? இனிமேலும் அவன் ஒரு அரசியல் தலைவன், அவன் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறான் அப்படின்னு நினச்சி ஓட்டு போட்டான் அப்படின்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது. ஒன்று.